அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, pongal special வரிசையில sundal, வெள்ளை கொண்டக்கடலை sundal எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ சுண்டலுக்கு பார்த்தீங்கன்னா நான் வெள்ளை கொண்டக்கடலை வந்து காலையில ஊற வச்சேன். ஒரு ஏழு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை எப்படி அவிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் தான் எடுத்திருக்கேன். அந்த குக்கரில் நம்ம ஊற வச்ச அந்த தண்ணியோடயே நல்லா நான் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் தான் தண்ணி பிடிச்சி ஊற வச்சேன். அதே மாதிரி நீங்களும் ஊற வச்சுட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இதில் நம்ம தேவையான அளவு உப்பு இப்பயே சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துட்டேன். இதை நல்லா நல்லா ஊறிடுச்சு. அதனால மூணு விசில் போட்டால் போதும். ஏன்னா கடலை பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி எடுத்தோம்னா உடையுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்கிறதுனால மூணு விசில் விட்டாலே போதும், நல்லா வெந்துடும். இப்போ நம்ம மூடிடலாம். நம்ம இப்போ விசில் வந்துருச்சு, இறக்கி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா கடலை நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு தாளிச்சுக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுண்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் ஊற்றினாலே போதும். ரொம்ப எண்ணெய் வேண்டாம், ஏன்னா இழுக்காது, அப்படி ரொம்ப எண்ணெய் பிசுறு மாதிரி ஆயிரும். அதனால நம்ம கொஞ்சமாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு இப்போ நான் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போடுறேன். உடச்ச உளுத்தம் பருப்பு அதை கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்குறேன். ஏன்னா சாப்பிடும்போது மொறு மொறுன்ட்டு நல்லா இருக்கும் நடுவில். இது கூடயே வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் சாம்பார் வெங்காயம் பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்குனது சேர்த்து வச்சுருக்கேன். இது கூடயே ஒரு அஞ்சாறு வத்த மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இது கொஞ்சம் நல்லா அந்த முருகல் சிகப்பாகும் இல்லையா, அந்த பதம் மாதிரி வர அளவுக்கு வெங்காயத்தை வதக்கணும். அப்போ தான் சுண்டலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். இது வதக்கும் போதே பார்த்திங்கன்னா சும்மா ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா sundal இல்லையா, அதனால கொஞ்சம் சேர்த்துக்கிறது நல்லது. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வாசமும் மணமும் நல்லா கொடுக்கும். சாப்பிடும்போது இன்னும் ரெண்டு கல்லை சாப்பிட்ற அளவுக்கு ஆசையாக இருக்கும். இப்போ நல்லா பார்த்திங்கன்னா வெங்காயத்தோட ஸ்ட்ரக்சர் இதுதான். இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிடணும். இப்போ இதில் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்க்குறேன்.
நான் இது வதக்குறதுலேயே பார்த்தீங்கன்னா எண்ணெயோட இதுவே இல்லை பார்த்தீங்களா, நல்லா இழுத்துருச்சு. இது இதுவே இழுத்துருச்சு எல்லாத்தையும். அந்த அளவுக்கு எண்ணெயே இல்லை பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் sundal சாப்பிடும்போது நமக்கு எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும், கையில் எண்ணெய் பிசுறு ஒட்டாமல். இப்போ இது கூடயே வந்து துருவி வச்ச தேங்காயை நான் இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சுண்டலுக்கு கூடுதல் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நம்ம தேங்காயை நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம கடலையிலேயே ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பு ரொம்ப சேர்க்க வேண்டாம். இந்த தேங்காய்க்காக சும்மா பேருக்கு ஒரு சிட்டிக்கை மட்டும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளவுதான். இப்போ நம்ம இந்த சுண்டலை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இப்படி சுண்டலை இப்படி பெரட்டி பெரட்டி குலுக்கி விட்டுறலாம். நாலா பக்கமும் இப்படி குலுக்கி விட்டோம்னா நல்லா மிக்சிங் ஆகிடும். pongal special sundal ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.